ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்னைக்கு செம்ம தமாக்கா, அல்டிமேட்டான ப்ராஃபிட்ஸ். இன்னைக்கு மார்னிங் பொறுத்தவரையும் டிராப் மார்க்கெட் டிராப்ல பண்ணிச்சு, டோட்டலா கண்டினியூவா செல்லிங் ப்ரெஷர். ஆனா ஈவினிங் இப்ப பார்க்கும்போது, டைம் பார்க்கும்போது உங்களுக்கு two o'clock twenty five minutes ஆகுது. செம்ம புல்லிஷ் ரேட். ஏன் அப்படின்னா ட்ரம்போடைய நெகட்டிவ் டாரிஃப் வந்து உங்களுடைய டாக்ஸினுடைய இந்த அது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு அபோல இன்க்ரீஸ் பண்ணிருக்காரு. அதனால வந்து ஒரு நெகட்டிவா மார்னிங் வந்து மார்க்கெட் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ மோடி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நிறைய யுஎஸ்க்கு எதிரான ஒரு நாடுகள், சைனா, கொரியா, அப்புறம் ஆஸ்திரேலியா, அப்புறம் பார்க்கும்போது நம்மளுடைய ஃபேவரட்டான நாடுகள், ஓகே, அந்த நாடுகளோட கொலாபரேஷன் பண்ணி இவங்க கிட்ட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு தயார் பண்ணிட்டாரு. இந்தியா யுஎஸ்ஏ எதிர்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது வந்து ஆஃப்டர்நூன் பார்க்கும்போது இன்னைக்கு ஆர்பிஐ பாலிசி ரிப்போர்ட், ஓகே, அதனால இன்னைக்கு மார்க்கெட் ரெண்டுமே பார்க்கும்போது பேரிஷா வந்தது, அப்படியே புல்லிஷா டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. நான் பிரீமியம் காட்டுறேன், மிரண்டு போயிடுவீங்க. ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது உங்கள் ட்ரேடிங் ராஜ், ரைட்? இங்க பிரீமியம் பாருங்க, நான் மல்டிபிள் பிரீமியம் வச்சிருக்கேன். புட்டு ரெண்டு புட்டு வச்சிருக்கேன், டபுள், ஓகே, ரெண்டு கால்ஸ் வச்சிருக்கேன். ஓகே, இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்க இந்த மார்க்கெட் விழுந்திருக்கு. ஹையஸ்ட் பாத்தீங்கன்னா twenty four thousand five hundred forty. அங்கிருந்து மார்க்கெட் வந்து ஷார்ப்பா மார்னிங்ல ஃபால் ஆயிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து இண்டெக்ஸோட chart. Continue fall momentum. Okay, continue fall ஆனதை டைம் பாக்குறேங்க. என்ன டைம் ஆயிட்டு இருக்கு? ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம். ஓகே, ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்தோட கேண்டல் அப்படியே அந்த விஷயத்த டேரிஃப் பாருங்க. இறங்கின பேரிஷ புல்லிஷ் ஆக்கி ரீடெஸ்ட் பண்ணி பாருங்க, அழகா டபிள்யூ பேட்டர்ன் கிரியேட் பண்ணி அழகா அடிச்சு. ஓகே, இதுதான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுத்தேன். எந்த விஷயங்கள் எப்படி நீங்க ஃபாலோ பண்ணணும், எதை நீங்க ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். சார் பிரீமியம் பாருங்க, ஜஸ்ட் பிரீமியம் எங்க இருந்து இருக்கு? Only twelve rupees, ten rupees, sorry, ஒரு பத்து ரூபா பிரீமியம். ஓகே, பத்து ரூபா பிரீமியம் எங்க போயிருக்கு? நூத்தி பத்தொன்பது ரூபா. எத்தனை டைம் சார்? பத்து ரூபா பிரீமியம் எத்தனை time? Nineteen time. Okay okay sorry nineteen time ten. இப்போ பார்க்கும்போது அட்லீஸ்ட் உங்களுக்கு capital four to five X grow ஆயிருக்கு இன்னைக்கு ஆஃப்டர்நூன் ட்ரேட். நீங்க கரெக்டா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா செமையான இருப்பாங்க, செமையான கண்டிஷன், சூப்பரான கண்டிஷன் ஆகும். எதிர்பார்த்த மார்க்கெட் இதுதான். ஓகே, சொல்லுவாங்கன்னா டிராப் பண்ணும்போது டிராப் பண்ணுவோம், பிச்சுட்டு கொடுக்கும்போது கூரையை பிச்சுட்டு கொடுப்போம். இன்னைக்கு பார்க்கும்போது எயிட்டி தௌசண்ட் ப்ராஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா சிங்கிள் எயிட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் டோட்டலா. ஓகே, ஸ்கேல்பிங்ல ஈஸி.
ஸ்கேல்பிங் என்றால் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், ஈஸியா ப்ராஃபிட் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். ஓகே, எல்லாமே பாசிபிள் தான். ஆனா நீங்க விடாமுயற்சி பண்ணும்போது தான் விஸ்வரூப வெற்றி. நான் என்னுடைய டெய்லிக்கான விஷயங்களை காட்டிட்டு இருக்கேன். ரெண்டு நாளா ட்ராப் மார்க்கெட், அதனால நான் உங்களுக்கு நான் வீடியோ போட முடியல. ஏன்னா motivation video is best, negative video உங்களை இக்னோர் பண்றது தான் என்னுடைய மிகப்பெரிய விஷயம். நெகட்டிவை நான் முக்கியமா இக்னோர் பண்ணுவேன், பாசிட்டிவ் மட்டும் தான் கிரியேட் பண்ணுவேன். ரைட், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இனிமேல் நிறைய நிறைய கண்டென்ட்ஸ் வந்துட்டே இருக்கும், நிறைய நிறைய எஜுகேஷன் பர்பஸ்க்கான வீடியோ வந்துட்டே இருக்கும். இது நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க என்ன பிளாட்ஃபார்ம் சார் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. தன்னுடைய ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம். விருப்பப்பட்டவங்க மட்டும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் பண்ணக்கூடிய ஸ்கேல்பிங் மெத்தட் எல்லா விஷயங்களும் சூப்பராக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, எல்லா கம்பாரிசன் பார்க்கும் பொழுது எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா நான் யூஸ் பண்றது தான் எனக்கு தெரியும். என்கிட்ட ராயல் என்ஃபீல்டு இருக்குன்னா ராயல் என்ஃபீல்டை பத்தி நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும். ஓகே, என்னுடைய வண்டி நல்லா ஓடும், என்னோட வண்டி சூப்பர் ஸ்பீடு அப்படின்னு என்னால சொல்ல முடியும். எனக்கு ராயல் என்ஃபீல்டு கொடுத்துருங்களேன், போயிட்டு ஒரு ஸ்கூட்டி ஓட்ட சொல்றீங்க அப்படின்னா ஸ்கூட்டியை பத்தி எனக்கு தெரியும். சிம்பிள் சிம்பிள் கான்செப்ட் தான் அது. ட்ரேடிங்ல எனக்கு ஸ்கேல்பிங் மட்டும் தான் தெரியும். One is to two, one is to three, one is to four. Sir trend line எப்படி வரையுதுன்னு நிறைய பேர் சார் ட்ரெண்ட் லைன் குழந்தை கூட வரையும். ட்ரேடிங்ல ஒரு ரெண்டு மூணு மாசம் ட்ரேடிங்ல இருந்தீங்கன்னா கூட போதும், நீங்க ட்ரெண்ட் லைன் வரையாது ஈஸியா கத்துவீங்க. சப்போர்ட்டிவ் ரெசிஸ்டன்ஸ் மார்க் பண்ண போறீங்க, இவ்வளவுதானே ட்ரெண்ட் லைன். ஒருத்தர் ஸ்டூடெண்ட் சொல்றாரு, ட்ரெண்ட் லைன் வரையறது கூட நீங்க கத்து கொடுக்கல சார். சார் நான் சொன்னேன், அது எல்கேஜி, உங்களுக்கு கொடுத்துருக்க வந்து பிஹெச்டி. அப்போ என்னதான் முட்டாளுங்க கிட்ட அறிவாளித்தனமா நம்ம பேசினாலையும் அறிவாளித்தனமா நம்ம ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தாலையும் முட்டாள் முட்டாள் தான், அவனை திருத்தவே முடியாது. ஏன்னா அவன் மேல வரதுக்குன்னு பார்க்கல, எதனா ஒரு காப்பி பண்ணி ஏதாவது ஸ்ட்ராட்டஜி காப்பி பண்ணிட்டு இப்படி வித்துடலாம், இல்ல வேற எதனா விஷயத்துக்காக பயன்படுத்திக்கலாம், இப்படியே நினைச்சிருந்தா எப்ப வாழ்க்கையில முன்னேற முடியும்? ரைட், இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. எந்த விஷயங்களா இருந்தாலும், எந்த ட்ரேடிங் செட்டப்பா இருந்தாலும், எந்த ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் வாழ்க்கையில நீங்க கண்டினியூவா பயன்படுத்தும் போது மட்டும்தான் வெற்றி நிச்சயம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாசத்துல நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன், ஒரு மாசத்துல நீங்க ஸ்ட்ராட்டஜி கொடுத்தீங்கன்னா பெரிய பணக்காரன் முடியுமான்னு நினைச்சீங்கன்னா not possible sir. எழுதி வச்சுக்கோங்க. என்ன மட்டும் இல்ல, வேர்ல்டுல யாருக்குனாலும் போய் மென்டர் கிட்ட நீங்க பண்ணிக்கலாம். ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் இல்ல அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. நானும் உங்க இடத்துல இருந்து டிராவல் ஆயிருக்கேன், நானும் லாசஸ் அதிகமா எடுத்திருக்கேன், நானும் டிப்ரெஷன்ல போயிருக்கேன், எதுக்குதான் வாழ்றோம்ன்ற ஒரு கட்டத்துக்கும் போயிருக்கேன், என்னடா நம்ம எல்லாமே கரெக்டா தானே எடுக்கிறோம், நான் மட்டும் ஏன் ஃபெயிலியர் ஆகுறேன்ற ஒரு கட்டத்துக்கு போயிருக்கேன். சார் முக்கியமான விஷயம் சைக்காலஜி, மார்க்கெட், இது ரெண்டுமே ஒண்ணு. நீங்க கஷ்டப்படணும், நீங்க கஷ்டப்பட்டு இந்த மார்க்கெட்ல இருந்து வெளியே போகணும், நீங்க முன்னேறவே கூடாது. உங்களுடைய மனசை அடிமைப்படுத்தி உங்களுக்கு இயலாமையை ஊக்குவித்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் சார் இன்ஸ்டியூட். பெரிய பெரிய பிக் ஷாட்னுடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் அதுதான். நீங்க எங்க கஷ்டப்படுறீங்களோ அவங்க பைசா அவங்ககிட்ட இருக்கு.
புரியுதுங்களா? எப்பவுமே கொடுக்கும் போது கூரையை பிச்சுட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க லட்சுமியை. லட்சுமியை பிடிக்க ட்ரை பண்ணாதீங்க. பைசா யாருன்னா பிடிக்கிறது சம்பாதிக்க ட்ரை பண்ணீங்கன்னா சம்பாதிக்க முடியாது. லாஸ்ட் ஒரு இஎம்ஐ தான் கட்டணும். பைசாவை பிசினஸா எடுத்துட்டு பைசாவை கையில உட்கார வைங்க. அம்பால வரப்போ கையில வந்து உள்ளங்கையில உட்காரும். நீங்க பிடிக்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிடிக்க முடியாது. அம்பால பிடிச்சிருவீங்களா? காத்தை பிடிக்க முடியுமா? சுவாசிக்கிறீங்க, காத்தை பிடிக்க முடியுதா? பிடிக்க முடியாது. நீங்க சுவாசத்தை உணரலாம், ஆனா உங்க உயிரையவே உயிர் வாயுவா அது மாத்திருக்கு. அப்போ காற்று உள்ள போனாதான் உங்களுடைய சரீரமே இயங்குது. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் உங்கள் உடம்பை இயக்கக்கூடிய சக்தி படைத்ததாக இருக்கிறது. அதே மாதிரிதான் மார்க்கெட்ல கண்ணுக்கு தெரியாத புலப்படாத ஸ்ட்ராட்டஜிஸும் புலப்படாத விஷயங்களும் இருக்கு. ட்ரேடிங் பர்ஃபெக்டா இருக்கிறவங்க மட்டும் தான் ட்ரேடிங். நம்ம செட்டப் வந்தா என்ட்ரி, இல்லைன்னா கப் சுப்புன்னு உட்காரும். லாஸ் எடுத்தோம்னா two percent three percent close, முடிஞ்சாச்சு. ட்ரேடிங் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் லாசஸ் அதிகப்படுத்திட்டே போகலாம், ரீகவர் பண்ணிட்டே போகலாம், ஃபைட் பண்ணிட்டே போகலாம் அப்படின்னாக்கா இது ஒரு மென்டலி டிசார்டர், பைத்தியக்காரத்தனம். தயவு செஞ்சு சொல்றேன், ஃபைட் பண்ணாதீங்க. மார்க்கெட் கிட்ட ஃபைட் பண்ணாதீங்க. பாருங்க, பத்து ரூபா பிரீமியம் நூத்தி இருபத்தி ஒரு ரூபா போயிடுச்சு. உங்க வாழ்க்கையை ஒரு செகண்ட்ல மாத்திரும். நீங்க கஷ்டப்பட்ட நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்ட விஷயங்கள் ஒரு பிப்டி மினிட்ஸ்க்குள்ள டென் மினிட்ஸ் தான் இருக்கும், பிப்டி மினிட்ஸ் தான் இருக்கும், டென் டு ஃபோர்ட்டி மினிட்ஸ் இருக்கும். அதுக்குள்ள உங்க வாழ்க்கையே மாத்திரும். கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரே செகண்ட்ல காணாம போயிடும். ஆனா நீங்க கஷ்டப்படணும். என்ன கஷ்டப்படணும்? உங்களுக்கு மூட்டை தூக்க சொல்லல, உங்களை கஷ்டப்பட சொல்லல, வேர்வை சிந்தி வேலை சொல்லல. மூளையை உபயோகிங்க. மத்தவங்க யோசிக்கிறதுக்கு ஆப்போசிட்டா யோசிங்க, இன்டெலிஜென்ஸா யோசிங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டினியூவா நைன்டி டேஸ் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்றதுக்காக அட்லீஸ்ட் நீங்க ஒன் இயர்ஸ் ஆக ஆயிடும். நீங்க ஒரு வருஷம் கூட நீங்க ட்ரேடிங்காக கத்துக்கிறதுக்காக இன்ட்ரெஸ்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னா இது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஓகே, ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிஞ்சிருமா? அதனால ஈஸியா இருக்கும். லைவ் ட்ரேடிங்ஸ் போட்டிருக்கேன். Live trading interest people WhatsApp number போயிட்டு இருக்கு. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கொடுங்க, டீடைல்ஸ் சென்ட் பண்றேன். All the best, thank you. இது உங்கள் trading Raj. Bye. Like and subscribe, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ட்ரேடிங் ஆப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அதை ஓப்பன் பண்ணுங்க. ஃப்ரீ டெலிகிராம் குரூப் இருக்கு, அதுவும் நீங்க ஜாயின் பண்ண ஜாயின் பண்ணுங்க. என்னோட குரூப்ல எந்த டெலிகிராம் குரூப்பும் கிடையாது. என்னுடைய போட்டோ போட்டு எதுவுமே கிடையாது. என்னுடைய டெலிகிராம்ல என் போட்டோ இருக்காது. அந்த மாதிரி இருக்குதுன்னா அவங்க ஸ்கேமர், அவாய்ட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் எதுவுமே கிடையாது. ஒன்லி நீங்க உங்களுக்கு விஷுவல் ஆகக்கூடிய டிஸ்பிளே விஷுவல் ஆகக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் வந்து சேரும். அது என்னுடைய personal number. Right, all the best trader. Bye. நாளைக்கு மீட் பண்ணுவோம். பாய்.